அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு சட்ட விளக்கத்தை, ஒரு ஃபிக்ஹ் மசாயிலை நாம் பார்த்து வருகின்றோம். அதைத் தொடர்ந்து இன்று நாம் பார்க்க இருக்கின்ற சட்டம் என்னவென்றால் சுஜூது திலாவத். அதாவது குர்ஆனிலே கூறப்பட்டிருக்கின்ற இந்த சஜிதாவுடைய ஆயத்தை ஓதினால் என்ன சட்டம் என்பதை இமாம் பெருமக்கள் நமக்கு விளக்கி கொடுக்கின்றார்கள். அந்த குர்ஆனில் இருக்கின்ற சஜிதாவுடைய ஆயத்தை நம் ஓதிவிட்டால் எந்த இடத்தில் ஓதினோமோ, அதாவது வேறு இடத்துல அந்த இடத்துல சஜிதா செஞ்சாலும் இல்லை வேறு இடத்துல மாற்றி போய் சஜிதா செஞ்சாலும் கூடும். யாருக்கு? அதை யார் ஓதினாரோ அவருக்கும் அதை யார் கேட்டாரோ அவருக்கும் சஜிதா செய்வதென்பது வாஜிபு என்று இமாம் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். அதே போல் ஒருத்தர் வந்து என்ன செய்கிறாரு, ஒரு இமாம் வந்து இமாமை செஞ்சிட்டு இருக்காரு. இமாமை செஞ்சு கொண்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து ஒரு வழியாக போயிட்டு இருக்கும்போது சஜிதா ஆயத்தை அந்த இமாமை சேரா வரும்போது அப்படியே விறுவிறுன்னு வரும்போது சஜிதா ஆயத்தை ஓதிட்டே வராரு. அப்போ அப்படியே இமாம் காதில் விழுந்துருச்சு. அப்போ நீங்கள் சஜிதா செய்யணுமா? அந்த அந்த நிலையில் நீங்கள் சஜிதா செய்யணுமான்னு கேட்டால் அந்த நிலையில் நீங்கள் சஜிதா செய்ய தேவையில்லை அப்படின்றாங்க. அந்த தொழுகையை முடித்து விட்டு நீங்கள் தனிப்பட்ட முறையில் சஜிதா செஞ்சுக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். அதே போல் ஒருத்தர் ஹிஃப்து பண்ணுறாரு. அப்போ சஜிதா ஆயத்தை மனம் பண்ண ஆகணும். இப்போ சஜிதா ஆயத்து மனப்பாடம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு சஜிதா ஆயத்து அதை ஹிஃப்து பண்ணுறதுக்காண்டி மாற்றி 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 அந்த சஜிதா ஆயத்தை ஓதிக்கிட்டே இருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அந்த எத்தனை முறை அந்த ஒரே சஜிதா ஆயத்தை மாற்றி மாற்றி ஓதி பார்த்தாரோ அவர் ஒரே ஒரு சஜிதா செஞ்சால் போதும் அப்படின்றாங்க. இப்போ இப்படி ஒருத்தர் வந்து ஒரு சஜிதா ஆயத்தை ஓதுறாரு, ஆனால் இடத்த மாற்றுறாரு. இங்கே ஒரு சஜி இங்கே ஒரு இங்கே ஒரு சஜிதா ஆயத்து அதே அதே ஆயத்தான், அதே ஆயத்து இங்கே ஒரு ரவுண்டு ஓதுறாரு, திருப்பி கொஞ்சம் இடத்த மாற்றி அங்கே ஒரு ரவுண்டு, இப்படி இடத்த மாற்றி அங்கே ஒரு ரவுண்டு. இப்படி ஒரு நபர் ஓதினால் அவர் எத்தனை முறை இந்த சஜிதா ஆயத்துக்கள் ஓதினாரோ அத்தனை முறை இந்த சஜிதா செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, சஜிதா ஆயத்து ஓதிட்டு இருக்காரு, வேற வேற சஜிதா ஆயத்து, அதுவும் ஒரே இடத்துல உட்கார்ந்து ஓதுறாரு அப்படின்றவர் அவர் எத்தனை முறை வேற வேற சஜிதா ஆயத்துக்கள் ஓதினாரோ அத்தனை முறை சஜிதா செய்ய வேண்டும் என்று இமாம் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். அது எத்தனை முறை சஜிதா செய்யணும்? ஒரு முறை செய்யணும். இதுக்கு வந்து கையை உயர்த்தணுமான்னு கேட்டால் இதுக்கு வந்து கையை உயர்த்த தேவையில்லை என்று சொல்லுகிறார்கள். ஒரு முறை சஜிதா செய்தால் அது கூடும் என்று சொல்லுகிறார்கள். அதே போல் முன்றைய முந்தைய நம் பாடத்தெல்லாம் பார்த்துருப்போம். இந்த மறதிக்கு சஜிதா செய்யணும், தொழுகையில் இருக்கும்போது ஒருத்தர் ஒரு செயலை மறந்து விட்டால் சஜிதா செய்யணும், அதை பற்றி நம்ம பார்த்துருப்போம். அது கொஞ்சம் சுருக்கமாக நம்ம பார்த்துருவோம். போன பாடத்தில் கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துருவோம். எப்படின்னா, ஒரு ஆறு விஷயம் நீங்கள் தொழுகையில் செய்து விட்டால் நீங்கள் சஜிதா செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இரண்டு ஃபர்லை செய்து விட்டீர்கள், அதாவது ரெண்டு ருக்கு ரெண்டு ருக்கு செஞ்சிட்டார், மறந்தாப்புல ரெண்டு ருக்கு செஞ்சுட்டாரு அப்படின்னாலும் அவர் சஜிதா செய்யணும் அப்படின்றாங்க. அல்லது ஒரு ஃபர்லை முற்படுத்திட்டார். எப்படி கியாம நிற்கிறதுக்குன்னா சடங்கு சுஜு போயிட்டார்.
கியாம் நிற்கும்போது சுஜூது போயிட்டார், இப்படின்னாலும் சஜிதா செய்யணும். அல்லது ஒரு இதை ஒரு ஃபர்லை பிற்படுத்தி விட்டார். எப்படி எப்படின்னு பார்த்தா ருக்கு செய் இது சுஜு ருக்குவுக்கும்னா சுஜு செஞ்சிட்டாரு. இப்படி ருக்கு நிற்கல, ஸ்டார்டிங் சுஜு ஸ்டா ஸ்டார்டிங் சுஜூது போயிட்டார் அப்படின்றவருக்கும் அவரும் சஜிதா சஹு செய்யணும். அதே போல் ஒருத்தர் வா வாஜிபை விட்டுட்டார். தொழுகையில் இருக்கிற ஒரு வாஜிபு எப்படின்னு பார்த்தா சூரத்துல் ஃபாத்தியா விட்டார். டக்குன்னு சூரத்துல் ஃபாத்தியா விட்டுட்டு டக்குன்னு துணை சூரா ஓத ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்றவரும் சஜிதா சஹு செய்யணும். அப்படி இல்லைன்னா ஒருத்தர் வந்து என்ன செய்கிறாரு, வாஜிபாக மாற்றி செஞ்சிட்டாரு. ஃபஸ்ட்டு துணை சூறா ஓதி ரெண்டாவது அல் ஃபாத்தியா சூறா ஓத ஆரம்பிச்சிட்டாரு மறந்தாப்புல. இப்போ அப்படின்றவரும் சஜிதா செய்யணும் அப்படின்றாங்க. அதே போல் ஒரு வாஜிபை பிற்படுத்திட்டாரு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அல்ஹம் சூறா ஓதிட்டார். ஓதிட்டு ஒரு ரொம்ப நேரம் கழித்து துணை சூறா எடுக்கிறாரு. ஒரு ரொம்ப ரொம்ப நேரம் கழித்து ஒரு துணை சூறா இருக்காரு. இப்படி இடைவெளி விட்டு கொஞ்சம் வாஜிபை பிற்படுத்திட்டாலும் அவர் வந்து என்ன செய்யணும், சஜிதா சஹு மறதிக்கான சஜிதா செய்யணும் என்று இமாம் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். ஆக இன்னைக்கு இந்த இன்னைக்குரிய பாடத்தையும் பார்த்தோம். நேற்று முந்தைய நடந்த சஜி மறதிக்குரிய சஜிதா செய்யணும் அப்படி உள்ள பாடத்தை ஒரு சிறுசாக பார்த்துருக்கிறோம். ஆக இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்க இருக்கின்றோம். மற்றும் ஒரு விஷயத்துடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.